ஒரு 5 பவுன்ல மோதிரம் வாங்கினேன் சார். 5 பவுன்ல மோதிரம் வாங்கிட்டு யாராவது பாராட்ட மாட்டாங்களான்னு சொல்லி எல்லாரும் முன்னுக்கு முகத்தை முகத்தை சொரிஞ்சு சொரிஞ்சே பேசுறேன். அப்புறம் எப்படி இருக்கீங்க? அங்க ஒரு ஆள் அதை சொல்லி இவன் மோதிரத்தை காமிச்சிட்டேன் பாரு அப்படின்னு எல்லாமே வரும். யாரும் கேட்கல. டீ போட்டு டீ எடுத்து கொடுக்குறேன், நல்லா இருக்கீங்களா? என்ன இடது பக்கம் போங்க அப்படின்னு வலது கையில காமிக்கிறான். மோதிரத்தை பார்ப்பாங்கன்னு எவனும் பார்க்கல. ஐயோ இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி எவனும் மோதிரத்தை பாராட்டலன்ட்டு ஒரு படுத்துட்டான். 10 மணியை போல படுத்து தூங்கிட்டான். 12 மணிக்கு அந்த ஊர்ல ஒரு 13 வீடு தீ பிடிச்சி எரிஞ்சிருச்சுங்க. ஐயோ ஐயோன்னு ஓடி இருக்காங்க. கோ ஒல்லுன்னு தண்ணியை தூக்கிட்டு வர்றேன். அப்ப இந்த மோதிரக்காரன் குறுக்க போய் இந்த வீட்டில் ஊத்துங்க, ஹலோ இந்த வீட்டை அமர்த்துங்க அப்படின்னு இருக்கான். அப்பத்தான் ஒரு கிழவி முன்னுக்கு வந்து, தம்பி முருகேசா மோதிரம் புதுசாடா? ஆடா கூறுகட்ட கிழவி, இந்த காலையில கேட்டா நான் எதுக்கு 13 வீட்டுக்கு தீ வைக்கிறேன் அப்படின்னு இருக்கான். தீ வச்சதே அவன். பாத்தியா, ஒரு இது பாராட்டாட்டி என்ன ஆகும்?